கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, தேவன் கொடுக்கிற சமாதானம் என்று உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். இயேசு இந்த உலகத்தில் இருக்கும்போது சொன்னார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொன்னார். ஒரு மனுஷனுக்கு இன்னைக்கு சமாதானம் வருகிறதற்கு அவன் என்ன பண்ணுகிறான் தெரியுமா? தன் ஆசைப்பட்டதை செய்தால் சமாதானம் வரும் என்று நினைக்கிறான். ஆனால் அவன் ஆசைப்பட்டதை செய்யும் போதே பல வேதனைகளை பட்டு சமாதானத்தை இழந்து போகிறான். நிறையவே குடிக்கிறாங்க. இன்னைக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நிறைய பேர் குடிக்கிறாங்கங்க. குடிச்சா என்ன ஆகுது தெரியுமா? போதை தலைக்கு ஏறி அந்த குடிக்கிற நேரம்தான் அவங்களுக்கு சமாதானமா இருக்குது. ஆனா அந்த குடி, அந்த மயக்க நிலைமை, மந்த நிலைமை தெளிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் அவங்க வாழ்க்கையில அப்படியே தான் சமாதான குறைச்சல் இருக்குது. நிறைய பேர் வியாதியினால சமாதானத்தை இழந்து போறாங்க. தலை வலிக்குதுன்னு ஒரு பேராசிட்டமலை நீ வாங்கி போட்டனா பேராசிட்டமலை போடுற நேரம்தான் சுகம் கிடைக்கும். திரும்பவும் நீ உனக்கு தலை வலிக்கும் போது நீ பேராசிட்டமலை போட வேண்டியது வரும். அது மாத்திரையை எடுக்கிறது தப்புன்னு நான் சொல்ல வரல, உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் இயேசு கொடுக்கிற சமாதானம் அப்படிப்பட்டதல்ல. அவர் கொடுக்கிற சமாதானம் உனக்கு என்ன இருந்தாலும் என்ன இல்லைனாலும் ஆண்டவர் அந்த சமாதானத்தோட உன்னை வாழ செய்வார். நிறைய நேரத்துல சிலர் என்ன பார்த்து கேட்பாங்க, பிரதர் எப்படி இப்படி ஆண்டவருக்குள்ள சமாதானமா வாழ்றீங்க அப்படின்னு சொல்லி. ஆமா, க நிறைய பிள்ளைங்க, ஒரு சகோதரர் வந்து என்கிட்ட சொன்னாரு, என் கடனை நினைக்கும் போது எனக்கு சமாதானம் போயிருது பிரதர், எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டுக்கு சமாதானம் போயிருது பிரதர், என் மனைவியால நான் சமாதானத்தை இழந்துடுறேன், என் கணவனால நான் சமாதானத்தை இழந்துடுறேன், ஐயோ என் பிள்ளைகளால என் சமாதானம் கெட்டு போயிருச்சு, வேலையில இருந்து ஒரு மாதிரி சமாதானம் இல்லாம மன அழுத்தத்துக்குள்ள இருக்கிறேன்னு. ஒருவேளை இன்னைக்கு குடிச்சுக்கிட்டு இதை நீ பார்த்துக்கிட்டு இருக்கலாம், ஒருவேளை ஏதாவது போதை பொருளுக்கு அடிமையாகி நீ இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், ஓ இல்லாட்டி தவறான படங்களை பார்ப்பதில் சந்தோஷம் கொண்டு உன் சமாதானத்தை தவறான படத்தை பார்ப்பதிலேயோ, உன் சமாதானத்தை குடியிலேயோ, உன் சமாதானத்தை ஓ போதை பொருட்களிலேயோ. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ எம்மா பேசுனா எனக்கு ஆறுதலா இருக்குது. நிறைய பேருக்கு தவறான பழக்க வழக்கங்கள், ஏதாவது விபச்சார பாவம் செய்தா ஓ நிறைய பேருக்கு இன்னைக்கு சமாதானம் வருதான். அன்னைக்கு ஒரு சண்டையில ஒரு கணவன் சொல்லுகிறான், வீட்டுல சாப்பாடு நல்லா இருந்தா ஏண்டி நான் வந்து வெளியில சாப்பாட்டுக்கு போறேன்னு சொல்லி ஒரு மனைவியை பார்த்து ஒருத்தன் கேட்டானா. இன்னைக்கு நான் சொல்ல வரேன், வெளியில உள்ள சாப்பாடு என்னைக்கா இருந்தாலும் உனக்கு கெடுதிதான் சகோதரனே. என்னை பார்த்து கேட்காம விட்டுட்டானே. இன்னைக்கு நான் ஒண்ணு என்னைக்காவது முடியல வெளியில சாப்பிட்றது தப்பு இல்லை, ஆனா என்னைக்குமே ஹெல்த்தியான ஃபுட்டு, ஆபத்தே இல்லாத ஃபுட்டு எதுதான்? வீட்டோடைய சாப்பாடு தான். இன்னைக்கு நான் உன்னை பார்த்து சொல்ல வரேன், நிறைய பேருக்குள்ள சமாதானமே இல்லைங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் கொடுக்கிற சமாதானம் உனக்குள்ள வரும்போது உனக்கு பயம் வராது, கலக்க வராது. அதனால இயேசு உனக்கு சமாதானத்தை தருவாரு. நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, யாரெல்லாம் சமாதானம் இல்லாமல் இதை பஸ்ல போகும்போது, ட்ரெயின்ல போகும்போது, இல்லாவிட்டால் ஆபீஸ்ல உட்கார்ந்து இருந்து, இல்லாட்டி காலையிலேயே தன்னுடைய வீட்டுகளிலே இருந்து இதை பார்த்து கொண்டு இருப்பார்களானால், ஆண்டவரே, நான் பேசின இந்த இயேசுவின் சமாதானம் அவர்களுக்குள்ளே செல்லட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.